ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஆக நம்மவர்கள்
ப்ரோ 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 ஸ்கிட்டு முடிஞ்சுச்சு, ஸ்கிரிப்டுக்கு வாங்க.
ஸ்கிரிப்டுக்கு ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டுமா?
ஆ வாங்க வாங்க,
ஓகே, வந்துட்டேனா?
வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
சரி, ஓகே.
ஆ
நேத்து வந்து நம்ம ஷோல நேயர் ஒருத்தர், நம்ம நண்பர் ஒருத்தர் சதீஷ்ங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
ம்
பிரதமர் மோடியை பிரபல ரவுடி வரவேற்ற நிகழ்வுன்னு போட்டு இது வந்து ட்ரூ ஆர் ஃபேக் அப்படின்லாம் வந்து போட்டிருக்காரு.
ம் என்ன ட்ரூ?
உண்மைதான், ட்ரூ தான், உண்மைதான்.
ஆமா, ஆனா
சொல்றதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கு.
ம்
பிரதமர் மோடி வந்து ஒரு ரவுடி முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்லி வரவேற்கிற நிகழ்வெல்லாம் நம்ம இந்தியாவில மட்டும் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த ஃபைட்டர் ரவி மேல ஏகப்பட்ட புகார்கள், கொலை வழக்கு, அபகரிப்பு, கொள்ளைன்னு எல்லா வழக்குலையுமே இருந்திருக்கு.
இல்ல அதான் பிஜேபில இருந்து அவர் ரிட்டையர் ரவுடிங்க அப்படின்றாங்க.
நேத்து வந்து மாண்டியா மாவட்டம், கர்நாடகா மாநிலம் மாண்டியா மாவட்டத்துக்கு பிரதமர் மோடி வந்திருக்காரு.
ம்
அப்ப வந்து முதல் வரிசையில அவர் நின்று வரவேற்றிருக்காரு.
ம்
இதை காங்கிரஸ் கட்சிக்காரெல்லாம் எடுத்து போட்டு பாத்தீங்களா, பிரதமர் மோடி வந்து ரவுடிக்கு வணக்கம் வைக்கிறது நாட்டுக்கே பெரிய தலைகுனிவு அப்படின்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம்
அந்த ரவுடி தரப்புல இருந்து, சாரி முன்னாள் ரவுடி, அவரு பிஜேபி நினைஞ்சாலே முன்னாள் ரவுடின்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆமா, இங்க தமிழ்நாட்டுல கொஞ்ச நாள் அந்த ரவுடிகள்லாம் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப அங்க வேற கர்நாடக சிங்கம் போயிருக்காரு, ஒருவேளை அவர் எதுவும் சேர்த்து விட்டுருக்காரா?
ஆமா, தெரியல.
ஆ
அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய வழக்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் உண்மைதான்.
ம்
பட் ஆனா இப்ப வந்து நான் வெளியே வந்துட்டேன் எல்லாத்துல இருந்துமே அப்படிங்கிறாரு.
இப்ப எப்படி இருக்கும், உள்ள வந்துட்டாலே வெளியே வந்துரும்ல வழக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அதேதான். ஆஹ்
ஆமா, அவரு அங்க போயிட்டே இருக்காருல்ல அடிக்கடி.
ம்
அது பெரிய ஏன் அந்த கவலை அப்படின்னா, அங்க வந்து உட்கட்சி பூசல் நிறைய இருக்கான். எடி ஆமா, பிஜேபிக்குள்ள எடியூரப்பா இருக்காருல்ல, அவர் வந்து நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டா கூட அவர் பையன் விஜயேந்திராக்கு வந்து சீட்டு கேட்டுட்டு இருக்காராம்.
கர்நாடகாவில. ம்
இவங்க தான் போற இடத்துல எல்லாம் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றாங்கல்ல, இப்ப நம்மளே சீட்டு கொடுத்தா அது நமக்கே ஆப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மறுத்துட்டு இருக்காங்களாம்.
ம் ஓ
அதனால பெருசா வந்து எடியூரப்பா கிளம்பலாம் வரும் நாட்கள்ல அப்படின்றாங்க.
ம்
அந்த பயத்துலதான் தொடர்ச்சியா போயிட்டு இருக்காங்க. இது பத்தாததுக்கு ஊழல் கமிஷன்னு போயிட்டு இருக்குல்ல பிஜேபி அரசாங்கமே அங்க கர்நாடகால.
போயிட்டு இருக்காங்க. இன்னொன்னு எனக்கு ஒரு லாஜிக் புரியவே இல்லை. ஏதோ எடியூரப்பா மகனுக்கு மட்டும் தான் முத முதல்ல சீட்டு தர மாதிரியும் மத்தா பண்றாங்க மேலிடம்.
ம்
எவ்வளோ பேர் இருக்காங்க நம்மளே ஜூனியர் விகடன்ல யார் யாரோடைய வாரிசுகள்லாம் இப்பயே போஸ்ட்ல இருக்காங்க, எவ்வளவு பேர் மினிஸ்டர் இருக்காங்கன்னு நம்மளாம் எழுதணும் அதை.
ஆமா எழுதணும். ஆனா வந்து என்னன்னா, அங்க மதச்சார்பற்ற ஜனதாதளம் அந்த கட்சியோட தேவகவுடா இருக்காருல்ல, அவரோட பையன் வந்து குமாரசாமி தான் அங்க ஃபுல்லா பாத்துட்டு இருக்காரு.
ஆஹ் ம்
அவரை வந்து இவங்க சொல்றது எல்லாமே வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் தான். இப்ப அவரை சொல்லிட்டு நம்ம எடியூரப்பா பையனுக்கே கொடுத்தோம்னா நமக்கே இதுவாயிடும்.
பேக் ஃபயர் ஆயிடும் அப்படின்னு அந்த இடத்துல மட்டும் லாஜிக் பாக்குறாங்களா?
ஆமா, அந்த இடத்துல மட்டும் பாக்குறாங்க.
பார்த்தா மொத்தமா தானே லாஜிக் பார்க்கணும், ஒரு இடத்துக்கு மட்டும் லாஜிக் பார்ப்போம், இன்னொரு இடத்துல பார்க்க மாட்டோம் அப்படின்னாலே தேர்தல் ஸ்டண்ட்னு புரிஞ்சுக்க முடியுது.
புரிஞ்சுக்க முடியுது. அது கர்நாடகாவை பத்தி பேசும்போது ஹவேரி அப்படிங்கிற மாவட்டத்துல இந்து அமைப்புகள்லாம் வந்து வரிசையா பேரணி நடத்தியிருக்காங்க நேத்து.
ம் ம்
அதுல என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்லாமிய வீடுகள் மசூதிகள் மேலாம் கல் எறிஞ்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம்.
இப்ப இதையும் வந்து காங்கிரஸ் கையில எடுத்துக்கிட்டு பிஜேபி அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் அதை போட்டுட்டு இதுக்குதான் நாங்க ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறோம்னு அவங்களும் ஒரு பக்கம் கிளம்பியிருக்காங்க.
ம். இல்ல, மத வெறுப்பை தூண்டுறது நிச்சயமா அது ஆபத்துல தான் போய் முடியும். இப்ப தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அது இக்கட்டான சூழ்நிலை தான் போய் முடியும்.
ம்.
இந்த மாதிரி இந்த கேன்சர்லாம் ஆரம்பத்திலேயே வந்து வெட்டி எரிஞ்சிடணும், இல்லாட்டி மிகப்பெரிய ஆபத்து தான் நம்ம நாட்டுக்கே. முக்கியமா இந்த ரவுடிகள் இவங்களெல்லாம் எங்க போய் புகார் கொடுக்கணும்? நம்ம காவல்துறையில தானே புகார் கொடுக்கணும்.
ம்.
நாடாளுமன்றத்துல ஒரு தரவுகள் வெளியாயிருக்கு. மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள்ல பதினேழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு காவல் நிலையங்கள் இருக்கு.
ம்.
இந்த காவல் நிலையங்கள்ல இப்ப ஏதாவது ஒரு ஆபத்துன்னு வச்சுக்கோங்க, நமக்கே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஸ்டேஷன் டக்குன்னு கால் பண்ணுவோம்.
ஓகே. ம்.
இந்த இவ்வளவு ஸ்டேஷன்ல முன்னூ அறுநூத்தி முப்பத்தெட்டு காவல் நிலையங்கள்ல தொலைபேசி கூட இல்லையாம்பா, தொலைபேசி கூட இல்லையா.
ம். இல்லையா? ஆஹா!
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்த நிலைமை கிடையாது. தமிழ்நாட்டுல மொத்தம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காவல் நிலையங்கள் இருக்கு. சிசிடிவி கேமராக்கள் தான் இல்லை. அது எவ்வளவு இல்லைன்னா எழுநூத்தி பதினாலு காவல் நிலையங்கள்ல சிசிடிவி கேமரா இல்லை.
ம்.
எதுக்காக தரவுகள் நம்ம சொல்றோம்னா, சாத்தான்குளம் சம்பவம் யாருமே மறந்திருக்க முடியாது. சாத்தான்குளம் அந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசே வந்து எல்லா காவல் நிலையங்களையும் சிசிடிவி கேமரா நிச்சயம் பொருத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகும் தமிழ்நாட்டுல எழுநூறு சொச்சம் காவல் நிலையங்கள்ல சிசிடிவி இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயல் தான்.
ம்.
இது கூட சிசிடிவி தான் இல்லை. ஜார்க்கண்ட்ல மொத்தம் ஐநூத்தி அறுபத்தி நாலு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதுல செல்போன் இல்லாத போலீஸ் ஸ்டேஷன் இருநூத்தி பதினொன்னு.
ம். செல்போனா? டெலிஃபோனா?
சார் டெலிபோனே இல்ல,
செல்போன் அவங்கலாம் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
வச்சிருப்பாங்க, டெலிபோன் இல்லையா.
காவலர்கள் இருந்தா கூட டெலிஃபோன் இருக்கணும்ல.
அதே மாதிரி அசாம்ல வந்து நூத்தி இருபத்தாறு ஸ்டேஷன்ல டெலிபோன் இல்ல, மணிப்பூர்ல அறுபத்தி நாலு ஸ்டேஷன்ல இல்ல, பஞ்சாப்ல அறுபத்தி மூணு ஸ்டேஷன்ல இல்ல, மேகாலயால அறுபது ஸ்டேஷன்ல இல்ல. இதே மாதிரி வெஹிக்கிள் வாகனங்களே இல்லாத ஒரு இதுலயுமே ஜார்க்கண்ட் தான் முதலிடம் பிடிக்குது.
ம்.
நாற்பத்தி ஏழு ஸ்டேஷன்ல வந்து வாகனங்களே இல்லையா.
ஓஹோ! நடந்து போயே பிடிப்பாங்களா?
ஆமா, இதை தாண்டி உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் அங்க வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு காவல் நிலையங்கள் இருக்கு.
ம்.
இது பாருங்களேன், தமிழ்நாடு எவ்வளவு பாதுகாப்பா இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இங்க வந்து நாடாளுமன்ற தொகுதின்னு பாக்குறப்ப நாற்பது, நம்ம கூட டபுள் மடங்கா இருக்கு உத்தரப்பிரதேசம்.
ம்.
அங்க நம்மளோட காவல் நிலையம் கம்மியா தான் இருக்கு, எண்பது ஆக்சுவலி உத்தரப்பிரதேசத்துல மாநிலங்கள் முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு.
ஆமா. ம். ம். ஆமா. இங்க முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு.
அங்க எவ்வளவு ஸ்டேஷன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு தான்.
ம்.
ஒயர்லெஸ், இந்த ஒயர்லெஸ்ஸே இல்லாம இருக்கிறது மொத்தம் நூத்தி எழுபத்தி அஞ்சு, நூத்தி எழுபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் இல்லைங்க.
ம். வாக்கி டாக்கியே இல்லையா?
இந்த லட்சணத்துல இருந்தா அவங்க கேட்டா ஊபி மாடல் தான் பெரிய மாடலுங்கிறாங்க.
ம்ஹ்ம். இல்ல.
நமக்கு புரியவே இல்லைங்க.
இல்ல.
அது
ஆனா யூபில எல்லா ஸ்டேஷன்லயும் ஒண்ணு இருக்கும். என்னன்னா புல்டோசர். அத வச்சு தானே இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, புல்டோசர் இருந்தா போதுமா?
ஆமா.
ஆ?
சரி, இந்த நாடாளுமன்றத்தை பத்தி பேசும்போது இன்னைக்கும் வந்து அந்த ரிப்பீட் தான் நடந்திருக்கு. என்னன்னா முத நாள் பண்ணாங்கல்ல, வருவாங்க ரெண்டு தரப்பு எம்பிக்களும், பிஜேபி எம்பிக்கள் வந்து ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பக்கம் வந்து அதானியை பத்தி பேசுங்கம்பாங்க, அவை ஒத்தி வைப்பாங்க. இதே ரிப்பீட்டா நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மூணாவது நாளும் அதே தான் நடந்திருக்கு.
ஹாட்ரிக் போட்டிருக்காங்க. நம்மளோட வரிப்பணம் எல்லாமே வீணா போய்கிட்டு இருக்கு நாடாளுமன்றத்துல.
ஆமா, போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த அதானி விவகாரத்தை வந்து அமலாக்கத்துறை விசாரிக்கணும்னு சொல்லி எதிர்கட்சியை சேர்ந்த பதினெட்டு கட்சிகளை சேர்ந்த இருநூறு எம்பிக்கள் கிட்டத்தட்ட அவங்க எல்லாம் நாங்க பேரணியா போக போறோம் அமலாக்கத்துறை அலுவலகம் வரையும் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த நாடாளுமன்றத்துக்கு வெளியே இருக்க அந்த விஜய் சவுக் பகுதியில நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டாங்க, இவங்க போகக்கூடாது அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் போலீஸையும் எல்லா இடத்துலையும் குவிச்சிட்டாங்க, அமலாக்கத்துறை அலுவலகம் இங்கே பா பார்லிமெண்ட்டுக்கு வெளியேன்ட்டு. அதனால அந்த பேரணி போக முடியாட்டி நாங்க இங்கிருந்து குரல் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கார்கே என்ன பேசியிருக்காருன்னா, எல்ஐசி, எஸ்பிஐ இந்த மாதிரி வங்கிகளோட பணமெல்லாம் ஒரே ஆள் வந்து அழிச்சிருக்காரு, மக்கள் நம்பி போடுற பட பணத்தெல்லாம் இந்த அரசு வந்து ஒரு ஆளுகிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி காட்டமா பேசியிருக்காரு.
ம்.
தொடர்ந்து அதானி விவகாரத்தை நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்காம நாங்க விடமாட்டோம்ட்டு ஒரு அமளி தான் போயிட்டு இருக்கு தொடர்ச்சியா.
ஆமா, ஏப்ரல் ஆறு வரைக்கும் இதே தான் தொடர்கதையா நடக்குங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
ம்.
நாடாளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை பேசுங்கன்னா இந்த மாதிரி ஜனநாயக போக்கே இல்லைல்ல.
ஆமா, அதானி பிரச்சனையை பத்தி எழுத்துப்பூர்வமா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் மக்களவையில. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஆர்பிஐ விதிப்படி ஒரு நிறுவனம் வாங்கின கடன்களை வந்து வெளியிட முடியாது, அதை விவரங்களை அப்படின்ட்டு ஒருத்தர் எம்பி ஒருத்தர் கேட்டதுக்கு இது பதில்.
ம். ம்.
அதானி எவ்வளவு கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு.
ஆமா, என் கோச்சு பாருங்களா இல்லையா எங்க முதலாளி?
ம்.
முதலாளி நான் சொல்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இல்ல எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, இப்ப மோடியை சொல்றா அதானியை சொல்றதானு.
புரிஞ்சுக்கோங்க. ஆமா, யார சொல்றதுன்னு தெரியல. ஆனா எதிர்கட்சிகள்லாம் வந்து அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னா அதை மாத்துங்க, மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்ல, அவங்க கொடுக்குற பணம் தானேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன பதில் சொல்றாங்கன்னு.
உலகம் முழுவதும் நடக்கிற இந்த சம்பவம் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமா தான் இருக்கு. சமீபத்துல ஒரு சக பயணி மேலேயே, ஒரு பெண் பயணி மேலேயே ஒருத்தர் வந்து சிறுநீர் கழிச்சாரு, சர்ச்சையாச்சு. வேறொரு மாநிலத்துல கூட ஒரு கல்லூரி மாணவி மீது ஒருத்தர் வந்து சிறுநீர் கழிச்சதும் பஸ் டிராவல் அப்ப சர்ச்சையாச்சு. நேத்து எங்க நடந்திருக்குன்னா, அமிர்தசரஸ்ல இருந்து கொல்கத்தாக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பயணப்பட்டிருக்காங்க. நைட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த பயணி, பெண் பயணி வந்து கத்திருக்காங்க, கூச்சல் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தா அங்க இருக்கிற அந்த டிடிஆரே அந்த பெண் பயணி மேல வந்து சிறுநீர் கழிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
உடனே காவல்துறையில புகார் கொடுத்து அந்த முன்னா குமார் அப்படிங்கிற அந்த டிடிஆரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. இப்ப ரயில்வே மினிஸ்டரும் பர்மனண்டா அவருடைய வேலையில இருந்து நாங்க தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ டாலரன்ஸ் எல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சீட்டை கிழிச்சிருக்காங்க.
ம்.
தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி அடிக்கடி நடக்குது இல்ல, அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஆ? ஆமா, இந்த ரயிலை பத்தி பேசுறப்ப டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷன் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
ம்.
நம்ம சென்னை மெட்ரோல எல்லாம் போறப்ப அந்த சில பொருட்களை எடுத்துட்டே போக கூடாது.
ஆமா, கத்தி மாதிரியான பொருட்கள்லாம் எடுத்துட்டு போக கூடாது.
ஆமா, அதே மாதிரி ஈஸியா எளிதா பத்து பத்தும் அந்த ஃபயர் ஆகிற இதையும் எடுத்துட்டு போக கூடாது.
ஆமா, ஃபயர் ஆகுற பொருட்களும் எடு
இப்ப என்னன்னா அங்க என்னன்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, அதுதான் இன்னொரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ம். என்ன ரூல்ஸு?
டான்ஸ் ஆடக்கூடாதான், ரீல்ஸ் பண்ணக்கூடாதான் டெல்லி மெட்ரோல.
ஓ, ஏன் நிறைய பேர் அங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்களாமா?
ஆமா, எல்லாம் நவருங்க நவருங்க அப்படின்னு இலசுகள் ஃபுல்லா ரீல்ஸ் போட டிக்டாக் போடன்ட்டு சொல்லி எல்லாம் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா வந்து உத்தரவு போட்டாங்க டெல்லியில இப்ப.
ஓ, நம்ம ஆடிட்டு இருந்தோமே அந்த மாதிரியா? அந்த மாதிரி நிறைய பேர் ஆடிட்டு இருக்காங்க போல. டெல்லியை பத்தி பேசும்போது உலகில மாசடைந்த நகரங்கள் இருக்கும்ல, அதுல முதல் ஐம்ப-, ஐம்பது நகரங்கள்ல முப்பத்தொன்பது நகரங்கள் இந்திய நகரங்கள்.
ஆமா. ம். ம். ஓ, வெரி குட் இம்ப்ரூவ்மெண்ட்.
அதுல நாலாவது இடத்துல வந்து ஆமா நாலாவது இடத்துல டெல்லி இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடியே மூணாவது இடத்துல ராஜஸ்தானை சேர்ந்த பிவாடி அப்படிங்கிற நகரம் வந்து இருக்கு.
ம்.
இது வந்து தொடர்ச்சியா நம்ம டெல்லியை பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஆனா இங்க உள்ள அந்த மத்திய மாநில அரசுகள் வந்து அந்த காலநிலை மாற்றத்தை பெருசா எடுத்துக்கிற மாதிரியே இல்லை, அந்த பொல்யூஷனை பத்தி பேசுறது இல்லை. அதெல்லாம் கண்டிப்பா பேசணும்.
ம். அதான் மிக முக்கியமான ஒரு த-, தலைப்பா போய்கிட்டு இருக்கு. பல நாடுகள் ஆட்சி மாற்றமே இதுதான் வந்து செய்யுது.
ம்.
இங்க வந்து டேக் it for கிராண்டடா இருக்காங்க. எல்லாம் நமக்கும் நம்ம வருங்கால சங்கதியினருக்கு தான் அதனால பெரிய பாதிப்பு ஏற்படும்.
ஆமா, ஏற்படும்.
டெல்லியில தான் இத்தனைக்கு எல்லா நபர்களும் குத்து வச்சு உட்காந்துருக்காங்க.
ஆமா, அவங்க இருக்கிற இடம் அது.
பார்லிமெண்ட்ல போய் பேசினா தானே.
ஆ, அங்கேயும் சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ? ஆமா.
சரி, மகாராஷ்டிராவுக்கு வருவோம். அங்க என்னன்னா ஓபிஎஸ்க்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடந்திருக்கு.
ம். ஓபிஎஸ்க்காக அங்க எதுக்கு போராட்டம் நடக்குது எனக்கு புரியலையே.
ஓபிஎஸ்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதுக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லி அங்க அரசு ஊழியர்கள்லாம் வந்து பதினேழு லட்சம் பேர் வந்து போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க, வேலை நிறுத்த போராட்டத்தை.
ம்.
அஹ் அங்க உள்ள அரசு வந்து இது கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க.
போட்டுருக்காங்க. இங்க இருக்கிறவங்க ஒரு பாயிண்ட், அரசாங்க ஊழியர்களே இங்க இருக்கிற அரசாங்கமும் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
அது ஆல்ரெடி ஜாக் ஜாக்டோ ஜியோ வந்து தொடர்ந்து போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
பார்ப்போம். ரஷ்ய வீரர்கள் அமெரிக்காவுடைய அந்த ட்ரோனை சுட்டிருக்காங்களாமே.
ஆமா, அமெரிக்காவோட ட்ரோன், அந்த ஆளில்லா விமானம் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு ரஷ்ய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கு, ஒரு மாதிரி ஒரு ஓரமா கூட்டிட்டு போய் அது மேல கொஞ்சம் ஃபியூவல்லாம் ஊத்திருக்கதா சொல்றாங்க.
ம். ம்.
ஃபியூவல் ஊத்திட்டு கிராஷ் பண்ணி அப்படியே வெடிச்சு வெடிக்க வச்சிருக்கதா சொல்றாங்க. அந்த பார்ட்ஸ் எல்லாம் பிளாக் சீல விழுந்திருக்கு. இதை யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, யூரோப்பும் அமெரிக்காவும் ஜாயிண்டா ஒரு கண்ட்ரோல் ரூம் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த இதுல இருந்து தகவல் வெளியாயிருக்கு. அமெரிக்கா வந்து இதை வன்மையா கண்டிச்சிருக்காங்க. ரஷ்யா வந்து தெரியாம நடந்த ஆக்சிடென்டா இருக்கலாம் அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தா கூட அமெரிக்கா வந்து இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், பிளான் பண்ணி தான் நடந்திருக்குங்கிற மாதிரி அவங்க நாங்க விசாரணை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னொரு பிரச்சனையா இருக்கு.
ம்.
ஏற்கனவே எல்லா நாடுகளும் மோதிக்கிட்டு இருக்கு. இப்ப திரும்ப ரஷ்யாவும் இந்த விவகாரத்துல மோதல் ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல, ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைனுக்கும் சண்டை, உக்ரைன் சப்போர்ட் பண்ணது யூஎஸ். இப்ப யூஎஸ் உடைய ட்ரோனே போட்டு ரஷ்யா அடிச்சிருக்குன்னா என்னமோ நடக்க போகுது மாதிரி சமிகை மட்டும் தான் வந்து தெரியுது.
யூஎஸ். ம். ஆமா, அது மாதிரிதான் இருக்கு.
இந்த சைடு பாகிஸ்தான்ல பார்த்தா அங்க வேற லெவல்.
ஆமா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த பிரதமரா இருந்தப்ப கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருப்பார்ல, அதெல்லாம் வந்து அரசு கஜானால வைக்காம தன் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வித்துட்டாரு இம்ரான் கானுங்கிற கேஸ்ல அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அரசு.
ம்.
நேத்தும் லாகூர்ல அவர் வீட்டுக்கு வெளியே வந்திருக்காங்க. அவரோட ஆதரவாளர்களுக்கும் போலீஸ்க்கும் பயங்கர மோதல். இது வந்து பல இடங்கள்லையும் போராட்டமா மாறிடுச்சு.
ம்.
பெஷாவர், அஹ், ராவல்பிண்டின்னு எல்லா நகர்லயும் இது பரவிருச்சு அந்த போராட்டம்.
ம்.
அதனால அரசுக்கும் அந்த பிடிஐ கட்சிக்கும் பெரிய போராட்டமா போயிட்டு இருக்கு. இம்ரான் கான் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னை அரெஸ்ட் பண்ண வரல இவங்க, என்னை கடத்திட்டு போய் கொலை பண்ண போறாங்க, அதுதான் இவங்களோட பிளான்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, நான் செத்தா கூட அந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. இன்னொன்னு என்ன வீடியோ வெளியிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் வீடுகள்ல வந்து அந்த கண்ணீர் புகை குண்டு, துப்பாக்கியால சுட்ட குண்டு எல்லாம் முன்னாடி வச்சுக்கிட்டு பேசுறாரு.
ஆமா, அது மாதிரி ஆமா பேசுறாரு. அது ஒரு செட்டப் மாதிரியும் தெரியுது. அது ஆனா வந்து ரெண்டு தரப்புக்கும் பெரிய சண்டை போயிட்டு இருக்கு.
ம். ஆமா,
மக்கள் தான் அங்க அவதிப்பட்டுட்டு இருக்காங்க பொருளாதார நெருக்கடியில.
சரி, நம்ம சண்டைக்கு வருவோம்.
ம்.
திமுகல அந்த உட்கட்சி மோதல், உட்கட்சி பூசல் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. அதை நம்ம ஸ்பெல் பண்ணி அப்பப்ப நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமா திருச்சியில வந்து தெரிஞ்சிருக்கு.
ஆமா.
திருச்சியில இந்த புறநகர் பகுதிகளில் இந்த முடிக்கப்பட்ட திட்டங்களை எல்லாம் வந்து கே நேரு தொடங்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் அந்த எஸ்பிஐ காலனியில அந்த டென்னிஸ் கோர்ட்டு, பேட்மிண்டன் கோர்ட்லாம் வந்து திறந்து வைக்க கே நேரு போயிருக்காரு. எஸ்பிஐ காலனியில தான் திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய வீடுமே அங்கதான் இருக்கு. அவருக்கு அழைப்பு கூட விடுக்கலையா இந்த நிகழ்ச்சிக்காக.
ம்ஹும்.
அதே மாதிரி அந்த கல்வெட்டுலயும் அவருடைய பேர் வந்து இல்லையா. அமைச்சர் வந்து அமைச்சர் கே நேரு அந்த இறகுப்பந்து அந்த கூடத்தெல்லாம் தொ-, திறந்து வச்சுட்டு வெளியே வரும் பொழுது சிவாவுடைய ஆதரவாளர்கள் சிலர் வந்து கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அமைச்சர்கிட்ட.
ம்.
அமைச்சரும் பேசிட்டு கார்ல ஏறி கிளம்பி போயிருக்காரு. அதற்கு பிறகுதான் ட்விஸ்ட் நடந்திருக்கு. கே நேரு ஆதரவாளர்கள், முக்கியமா கே நேருடைய பினாமின்னு தான் சொல்றாங்க, அவரு அவங்க தூண்டுதல் பேர்ல வந்து எங்க அமைச்சர்கிட்டே நீங்க கருப்புடி காட்டுவீங்களா, எவ்வளவு தில்லு உங்களுக்கு, அதுவும் நிருபர் முன்னாடியே நீங்க கருப்புடி காட்டுவீங்களான்னு சொல்லிட்டு திருச்சி சிவா வீட்டுக்கு போன கே நேரு ஆதரவாட்கள் அப்படியே கார் கண்ணாடியை உடைக்க, வீட்டு கண்ணாடியை உடைக்க, கல் எடுத்து ஒ-, அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷ்டி முதல் அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு.
ம். வீட்டு கண்ணாடியை உடைக்க, எல்லாத்தையும் உடைச்சு பேசிக்கிட்டே இருந்தா எப்படி அடிச்சு காட்டுங்கிற மாதிரி ரெண்டு தரப்பும் அடிச்சிருக்காங்க.
ஆமா, இது காவல்துறையும் வந்து கருப்பு கொடி காட்டினவங்களை தூக்கி முன்னாடி ஸ்டேஷன்ல வச்சாச்சு ஒரு பத்து பேரை.
ம்.
அதற்கு பிறகு இவங்களையும் இந்த கல்லெடுத்து அடிச்சாங்கல்ல, இவங்களையும் தூக்கிட்டு உள்ள போய் வைக்க காவல் நிலையத்திலேயே அடிச்சிருக்காங்கப்பா.
ஆமா. நிலையத்தையே ஆமா அடிச்சு அதுல ஒரு பெண் காவலர் வேற காயமடைஞ்சிட்டு தான் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு காவலர்களுக்கே ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு தரப்பும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க ஸ்டேஷனுக்குள்ளே.
நீ, நீ காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீல்ல, இப்ப யார்கிட்ட அடிச்சாங்க இவங்க?
ம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் ஐம்பது வருஷமா இருக்காப்புல, நாடாளுமன்ற திமுக உடைய தலைவருமே அவர்தான்.
ம். ம்ஹும்.
எவ்வளவு பொறுப்புகள் இருக்காரு அவரு. அவருக்கு அவர் வீட்டுக்கே அப்படி போட்டு அடிக்கிறாங்கன்னா ஏன் சாமானிய மக்கள் உன்ன என்னெல்லாம் நினைச்சு பாரு.
ஆமா. ஆமா, நினைச்சு பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து இந்த சண்டை நடந்திருக்குல்ல, எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு.
ம்.
என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி காவல் நிலையத்துக்குள்ளே அடிச்சுக்கிறீங்களே, இதுக்கு என்ன சொல்லி சமாளிக்க போறீங்க அப்படின்னு முதலமைச்சருக்கு வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
அவர் என்ன சொல்லுவாரு, எனக்கு தூக்கம் தொலைஞ்சிருச்சு, இவங்கெல்லாம் நான் எப்படி க-, கட்டி காப்பாக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பலாம் இருக்கே தவிர அவர்னால இந்த கோஷ்டி முதல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு தெரியுது.
ம். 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 ஆமா. இன்னொரு பக்கம் இந்த கோஷ்டி மோதலை பத்தி பேசுறப்ப நெல்லையிலையும் ஒரு கோஷ்டி மோதல் வெடிச்சிருக்கு. என்னன்னா, அங்க மத்திய மாவட்ட செயலாளராக இருக்காரு அப்துல் வஹாப் அப்படிங்கிறவரு. அவரோட ஆதரவாளராக இருந்த சரவணன் வந்து இப்ப மேயர் ஆக்கப்பட்டாரு அந்த நெல்லை மாநகராட்சிக்கு.
ம்.
அப்துல் வஹாபுக்கு எதிராகவே வந்து மேயர் செயல்பட்டதா சொல்லப்படுது. அதனால ரெண்டு கோஷ்டிக்கும் மோதலாயிருக்கு. இப்போ ஒரு நாற்பது கவுன்சிலர்கள் சேர்ந்து இவர் எங்களுக்கு சரியில்லை, இந்த மேயர் வேணாம் மாத்துங்கன்னு சொல்லி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரா இருக்கிற நேரு, அங்கேயும் நேரு தான், அவருக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க போன மாசம்.
ம். ம்.
அந்த லெட்டர் கொடுத்ததுக்கு அப்புறமும் அவர் எங்களை கண்டுக்கிறது இல்லை, அவரோட நடவடிக்கை சரியில்லைன்னு இப்ப திரும்ப போர்க்கொடி தூக்கியிருக்காங்க அந்த கவுன்சிலர்கள்லாம்.
ம்.
நேரு இன்னைக்கு கேட்டதுக்கு அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல அதெல்லாம் பேசி தீர்த்துருவோம், அவரும் எங்க கட்சிக்காரர் தான் மேயரும், பேசி சுமூகமா தீர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அவரு இதுவே பிரச்சனையா இருக்கு.
ம். இவரே பஞ்சாயத்து பண்ணுவாராம், பட் இவரே இன்னொரு பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவரா இருப்பாராம்.
ம். ஆமா, அந்த மாதிரிதான் ஆயிருக்கு இன்னைக்கு.
ஆஹ் முதல்ல திமுகவோட உட்கட்சி பூசலை வச்சு குளிர்காயது என்னமோ, குளிர்காயறது இல்ல, ஃபேக்ட் தானே.
ம்.
அதிமுக பிஜேபி எடுத்துட்டு சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க.
ஆமா, அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, நம்ம தான் ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னு பார்த்தா ஆளுங்கட்சியும் ஆரம்பிச்சிட்டாங்கிற மாதிரி அவங்க பாத்துட்டு இருப்பாங்க.
அது இப்ப ஆளுங்கட்சியில சின்ன ஆட்கள் மோதிக்கிட்டா கூட சரி அப்படின்னு எல்லாம் விட்டுட்டு போயிடலாம்.
ம்.
ஒருத்தர் அமைச்சர், இன்னொருத்தர் நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஆமா, ரெண்டு பேருக்குமே மோதலா இருக்குது. என்ன பண்ண போறாரு திமுக தலைவர் அப்படிங்கிறத பாப்போம்.
ஆஹ் அவர் வாயில தான் பேசுவாரு. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி, நம்மவர்கள் காலையில எழுந்திருச்சா என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னே தெரியல, எல்லா பக்கமும் சிசிடிவி இருக்கு, சிசிடிவி இடத்துல போய் நீங்க அடிச்சிருக்கலாம்ல.
ம். ம். அதெல்லாம் எப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது.
ஆமா, இதுல வந்து உதயநிதி வேற வந்து தஞ்சாவூருக்குலாம் போயிருந்தாரு.
ம்.
அதுல என்னன்னா, தஞ்சாவூருக்கு வந்து அந்த அரசு, தமிழக அரசு நடத்துற அந்த காது கேளாத ஒரு பள்ளி எல்லாமே அங்க இருக்கு. அங்க வந்து மாணவ மாணவிகளுக்கு மட்டன் பிரியாணி உதயநிதி ஸ்டாலின் போட போறாருன்னு சொன்னதுனால எல்லா மாணவ மாணவியரையும் பன்னெண்டு மணிக்கு உட்கார வச்சிருக்காங்க. பன்னெண்டரைக்கு வருவார் அப்படின்னாங்க, வரல. உடனே ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற மாணவர்கள் உட்கார வச்சுக்கிட்டு இதோ வராரு அதோ வராருன்னு சொல்லிட்டு மினிஸ்டர் வராரு, மினிஸ்டர் வராருன்னு சொல்லிட்டு சுமார் மூணு மணிக்கு வந்திருக்காரு அவர்.
ம்.
மூணு மணிக்கு மேல பேருக்கு ரெண்டு பேருக்கு வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு கிளம்பி இருக்காரு. அவ்வளவு நேரம் அந்த மாணவ மாணவிகள் பட்னியா வந்துட்டு இருக்காங்க. அதுவும் பாரு, சிறப்பு குழந்தைகள் அவங்க, மாற்றுத்திறனாளிகள் அவங்க.
ஆமா. ம். விழிச்சவால் உள்ள குழந்தைகள், பார்வைத்திறன் சவால் உள்ளவங்க.
ம்.
அவங்க வந்து அமைச்சரை பார்க்க முடியாது, அவர் பேசினா கேட்டுக்கவாது செய்வாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற ஆசிரியர்கள்லாம் நினைச்சிருந்திருக்காங்க.
ஆமா, பேசக்கூட இல்லையாங்க.
ஆனா வந்து அவர் பேசக்கூட இல்லையா, அப்படியே கிளம்பி போயிட்டாராம். ஏன் இவ்வளவு நேரம் சாப்பாடு கொடுக்கலன்னு கூட கேட்கல, அது எங்களுக்கு வருத்தம் சொல்லி நம்ம நிருபர்கள்கிட்டயே சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா, தாயுள்ளம் கொண்ட அரசு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, சமூக நீதி எல்லாருக்கும் அப்படின்னா ஒரு சிறப்பு குழந்தைகள் வந்து மூன்று மூணு மணிக்கு மேல சாப்பிடறதுனால கொஞ்சம் விசாரிச்சிருக்கலாம்ல.
ம். ம்.
எல்லாம் கடனேன்னு செஞ்சா வந்து இப்படிதான் எக்ஸ்போஸ் ஆகும்.
ஆமாயா.
எல்லாமே பப்ளிசிட்டியா இருந்தா என்ன பண்ண முடியும்?
ஆமா.
ஆ?
அதே மாதிரி உதயநிதி பத்தி பேசும்போது அவர் அந்த ரகசியம் ரகசியம் சொல்லிட்டு இருந்தார்ல, ஏதோ தங்கமலை ரகசியம் போலன்னு நினைச்சா, அஹ், கல்வி எங்களோட கல்வி உரிமையை வந்து பறிக்கும் போது அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கறது தான் அந்த ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நீட்டை வந்து நீட்டு ரத்துக்காக தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
ம். இது சட்ட போராட்டம் நடத்துறதும் ரகசியமா?
இது இது அதான் ஏடிஎம்கேல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் இதுதானே பண்ணோம், இதைத்தான் ரகசியம் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தீங்களான்ட்டு ஏடிஎம்கேல இருந்து கிளம்பியிருக்காங்க.
அதுதானே எடப்பாடி பாத்தியா, ஏன் நம்பி ஏமாந்துட்டாங்க.
ம்.
நம்ம நம்மளாம் நீட் எக்ஸாம் எழுத போறோம். நிறைய மாணவர்கள் வந்து ஓகே திமுக வாக்களிச்சா நீட்டை ரத்து பண்ணிடுவாங்க போல இருக்கு, ஏதோ ரகசியம் வச்சிருக்காங்க போல நம்புனாங்க.
ம்.
இப்ப அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்காரு உதயநிதி. ஏன்னா அவர் போராட்டங்கள் எல்லாமே அதான் கேள்வி கேட்கறாங்க.
ம்.
அவர் வந்து அது வந்து அது வந்துன்னு சமாளிச்சுக்கிட்டு இருந்தாரு. வேற வழி இல்லாம இதாங்க ரகசியம்,
ஆமா, ஒரு கட்டத்துக்கு மேல இதான் ரகசியம், ஒன்னும் ரகசியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிட்டாரு.
ரகசியம் இல்ல சொல்லிட்டாங்க. இப்ப அதேதான்
ஆமா, சொல்லாம வச்சிருந்தா அது ரகசியமாவே இருந்திருக்கும். சொல்லிட்டாரு. அப்ப ஒன்னும் இல்லைங்கிறது தெரிஞ்சிருச்சு. அந்த சட்ட போராட்டம் வந்து வெற்றி பெற்றா ஒரு நல்ல விஷயம்தான்.
தெரிஞ்சிருச்சு. ம் இல்ல அதுலயுமே பல டாபிக் இருக்கு, வேணுமா வேணாமான்னு அந்த டிபேட்டு பெரிய டிபேட்டு அது.
ஆனா அதே எவ்வளவு நாள் ஒரே இதுதான் போகும். ம்.
ஆனா கூட பாருங்களேன், இப்ப கூட இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை மகாராஷ்டிரால இது பண்றாங்க. இவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம்.
இப்ப கேட்டா கஜானால காசு இல்லைங்கண்ணே, வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா கஜானா காசு இல்லைன்ட்டு? வாக்கு வாங்குறப்ப வாக்கு வாங்குறதுக்கு முன்னாடி வேற பேச்சு, வாக்கு வாங்கினதுக்கு அப்புறம் வேற பேச்சு. ஈரோடு கிழக்கு நம்ம பார்த்தோம்ல,
ம். <laughs> ஆமா.
கன்னியாகுமரி பிள்ளங்காலை சர்ச்சில் ஃபாதரா இருக்கவர் தான் பென்டிக் ஆண்டோ. இவர் மேல இவ பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் வந்து விழுந்திருக்கு. பென்டிக் ஆண்டோவுடைய லேப்டாப்பை சட்டக்கல்லூரி மாணவர் ஒருத்தர் வந்து திருடிட்டு போயிட்டதா காவல்துறையில பென்டிக்கே புகார் கொடுத்திருக்காரு.
ம்ஹும்.
அந்த மாணவர் வந்து ஆஸ்டின் அப்படிங்கிறவர். அவருடைய தாயார் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அந்த பாதிரியார் பென்டிக் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு, அதை தான் என்னுடைய பையன் தட்டி கேட்டான், அதற்காக என்னோட பையன் மேல பொய் புகார் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு தரவுகளை வேற கொடுத்துருக்காங்க. அவங்க நிறைய போட்டோஸ், நிறைய பெண்கள் கூட வந்து பாதிரியார் இருக்க மாதிரி போட்டோஸ் எல்லாம் கொடுத்த உடனே இப்போ வந்து ஒரு ஆள் அஸ்க அப்ஸ்கன் ரைட்டை தான் வந்து சொல்றாங்க.
ஓ. ம்ஹும்.
ஆனா எல்லா மதங்களையும் இந்த மாதிரி சில புல்லுருவிகள்லாம் இருக்காங்க. அதனால மொத்த இதுக்குமே வந்து கெட்ட பேரை உண்டு பண்ற மாதிரி இருக்கு.
ஆமா இருக்கு. சரி, அந்த விவகாரம் இருக்கட்டும். இந்த பக்கம் அமமுகவோட ஆறாம் ஆண்டு துவக்க விழா வந்து இன்னைக்கு சென்னையில கொண்டாடி இருக்காரு டிடிவி.
ம்
அவருக்கு அவரே வந்து மாலையை போட்டுட்டு ஆரம்பிச்சிருக்காரு அந்த விழாவை.
வேற யாரும் மாலை போடுறதுக்கு இல்லையே.
ஆமா, அந்த வேன்ல நின்னு பேசினாரு. பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆ,
வேன்லையா ஒரு இது கூட கிடையாது, மேடை ஒரு மண்டபம் கூட இல்லையா?
இல்ல சுத்தி நின்னாங்கல்ல தொண்டர்கள்லாம், நிறைய பேர் வரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு அதனால
மண்டபத்துல ஒன்னா தெரிஞ்சிடும். நம்ம சுத்தி வேனை சுத்தி இருபது பேர் நில்லுங்க, நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம்னு பேசிடலாம்னு முடிவு எடுத்துட்டாரு போல இருக்கு டிடிவி.
ஆ. ஆமா பேசியிருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பக்கம் வந்து சில பேர் தாவி போயிருக்காங்க நம்ம சைட்ல இருந்து, அவங்கெல்லாம் தொண்டர்களே கிடையாது, டெண்டர்களுக்காக போனவங்க அப்படின்னு ரைமிங்காலாம் பேசியிருக்காரு.
ம் ம் ம்
எதை வச்சு அப்படி சொல்லியிருக்காருன்னா, அஹ், மாநில தலைமை நிலைய செயலாளர் உமாதேவன், அப்புறம் வந்து மாநில இளைஞர் அணி செயலாளர் அன்பரசன்லாம் இந்த விமான நிலைய சம்பவம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் எடப்பாடி பக்கம் போயிருக்காங்க.
ம் ம்
தென் மா-, தென் மாநில தென் மாவட்டங்கள்ல முக்கியமான நிர்வாகிகள் இவங்கெல்லாம். அவங்க போனதுனால ரொம்ப அப்செட்ல இருக்காரு.
ம்
இருந்தா கூட அந்த ஆறாம் ஆண்டு இதை வந்து கொண்டாடி இருக்காரு இன்னைக்கு. ம்.
ஆறாம் ஆண்டு அவர்கிட்ட தான் இருந்துச்சு ஆக்சுவலி இந்த லகான், அதிமுக லகானே.
<laughs> ஆமா.
சும்மா இருந்தவரை சுரண்டி விட்டு இப்ப பத்து பேர் கூட்டம் போட்டுட்டு இருக்காரு டிடிவி.
ம். ம்.
எப்படி சினிமாவுக்கு வந்து ஆஸ்கர் அவார்டோ அதே மாதிரி புத்தகங்களுக்கு வந்து புக்கர் பரிசு தான் பெரிய விருது.
புக்கர் பரிசு.
எல்லாருமே அந்த புக்கர் பரிசு யார் வாங்குறாங்கிறத ஒவ்வொரு ஆண்டுமே பார்ப்பாங்க. தமிழ் எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய ஒரு நாவல் வந்து மொழிபெயர்ப்பு நாவல் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு புக்கர் பரிசுக்கு. அவருடைய பூக்குழி அப்படிங்கிற நாவல் வந்து அனிருத்தன் வாசுதேவன் அப்படிங்கிற நபர் வந்து பயர் அப்படிங்கிற இதுல புத்தகமா வெளியிட்டிருக்காரு. இப்ப அது செலக்ட் ஆயிருக்கு.
வெளியிட்டிருக்காரு. ஆமா, அது ஆமா பெரிய ஒரு விஷயமா இருக்கும்.
கிடைச்சதுன்னா பெரிய ஒரு வரலாறு தான்.
அந்த ஐம்பது லட்ச ரூபா பரிசுல எழுத்தாளருக்கும் உண்டு, மொழிபெயர்ப்பாளருக்கும் அந்த பங்கு ப- பங்கிட்டு கொடுப்பாங்க.
ம்.
கிடைக்கணும் அப்படிங்கிற வாழ்த்தை வந்து நம்ம சொல்லிக்கலாம்.
ஆமா, முன்னாடியே வாழ்த்து வந்து சொல்லிக்கலாம்.
ம்.
செலக்ட் அந்த கமிட்டிக்கு போயிருச்சுல்ல இப்ப.
ஆமா, புக்கர் பரிசு விருது கமிட்டிக்கே போயிருக்குல்ல.
ஆமா ஆமா, தேர்வாச்சுன்னா தமிழ்ல இதுதான் முதல் புக்கர் பரிசு பெற்ற ஒரு நாவலா இருக்கும்.
ம்.
வெள்ளைக்காரனை வில்லனாக்க அமைச்சு அவங்கிட்டே ஆஸ்கர் வாங்குனீங்க பாருங்க, கில்லினே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்களாம்.
ராஜமௌலிக்கு போட்டிருக்காங்க.
சவுதியின் தமாம் நகரில் பட்டப்படிப்புக்கான தேர்வு எழுதச் சென்ற எண்பத்தி நாலு வயது முதியவர் தேர்வறை கண்காணிப்பாளராக தனது நாற்பத்தைந்து வயது மகன் நியமிக்கப்பட்டதால் ஆச்சரியம்.
சரி சரி, ஷாக் ஆனது போதும், பிட்டை வெளியேடு டாடி அப்படின்றாரு.
மகன் அப்பா கிட்ட.
ம். உயிரை பணயம் வைத்து விளையாடுவது ஆன்லைன் ரம்மி தான்.
ம். ஆபீஸ்ல இருக்கும்போது எதையாவது கதை பேசிட்டு போயிடுறீங்க,
வீட்டுக்கு போனதும் அந்த வேலையை முடிச்சிட்டியா, அந்த ரிப்போர்ட் அனுப்பிட்டியான்னு கேக்குறீங்க. யார் யா நீங்கெல்லாம்?
இதோ வந்துட்டேன்.
அடிச்சு காட்டுங்க அப்படிங்கிற விருது யாரு கொடுக்க போறேன் சொல்லு?
ம். தெரியுது யாருக்குன்னு. அந்த திருச்சி கேங் வார்ஸ்கா, கேங் வார் காய்ஸ்கா?
திருச்சி கேங் வார் கைஸ்.
ஆ.
யார் யாரு? கே நேரு, திருச்சி சிவா, ஒன்னும் பண்ண முடியாம இருக்கிற ஸ்டாலின், இவங்க மூவருக்கு வந்து கொடுத்துடலாம்.
திருச்சி சிவா. ம். ம். ம்.
ஆ?
ஓகே, கொடுத்துடலாம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.